பூதூர் ஊராட்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் நூற்று நாற்பத்தி ஒன்பது புதூர் கிராமத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், ஒன்றிய கழக செயலாளர் சத்யசாய் கலந்து கொண்டு கேக் வெட்டி கைப்பந்து போட்டியை தொடங்கி வைத்தனர். அதைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் போட்டிகளை பார்வையிட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் புதூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கேடயமும் பரிசு தொகையும் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் புதூர் ஊராட்சி பொதுமக்கள், திமுக கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இருபத்தி ஒன்று பத்தொன்பது. பால் பிடிம்பா. Point win by Rajesh friends.
அதை ஒட்டி இன்றைக்கு இந்த கைப்பந்து வாலிபால் போட்டி சிறப்பான முறையிலே நடந்தேறி இருக்கிறது. நேற்றையிலே ஆரம்பித்து இன்று ஃபைனல்ஸ் வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம்.
Point win by.
தமிழ்நாட்டு கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாம் நல்ல முறையில் அவர்கள் தங்களுடைய பயிற்சி.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மாணவர்கள் தேர்வு எழுதினர்.
தமிழகம் முழுவதும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு இன்று முதல் துவங்கியது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், மெட்ரிக் பள்ளிகள் என இருநூற்று முப்பத்தி ஒன்பது பள்ளிகள் உள்ளன. மாவட்டத்தில் எண்பத்தி ஐந்து தேர்வு மையங்களில் பதிமூன்றாயிரத்து தொண்ணூத்தி ஓரு மாணவர்களும் பதினான்காயிரத்து எட்நூற்று அறுபத்தி ஓரு மாணவிகள் என இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு மாணவர்கள் இன்று பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதினர். இதற்காக தேர்வு மைய முதன்மை கண்காணிப்பாளர், துறை அலுவலர், முதன்மை கண்காணிப்பாளர்கள், கூடுதல் துறை அலுவலர்கள், அரை கண்காணிப்பாளர்கள், நிலையான படை உறுப்பினர்கள் என இரண்டாயிரத்து ஐந்து பேர் பணியில் ஈடுபட்டனர்.
கேட்டிருப்பான். சரி, தேவையில்லாம சண்டை மாதிரி.
அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் நல்லா படிச்சிருப்பீங்க. அதுக்கு ஏற்ற பலனை ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு. நல்ல தேர்வு எழுதுங்க. எழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற.
பூரா நல்லா தெளிவா படிங்க. முதல்ல வந்து புரியாதது போலதான் இருக்கும். அதுக்கு அடுத்தது நீங்க ரெண்டாவது முறை படிக்கும்போது அது ஈஸியா புரியும். உங்க ஆல் டிக்கெட் கொண்டு வந்திருக்கீங்களான்னு பார்த்து.
தமிழக முதலமைச்சர் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற வாழ்த்தரங்கம் நிகழ்ச்சியில் கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பங்கேற்று சிறப்புரையாற்றினார்.
செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவையொட்டி மாபெரும் வாழ்த்து அரங்கம் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகையில், தமிழ்நாட்டில் பாஜகவை புறம் தள்ளும் விதமாக நாம் ஓரணியில் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வாறு கூட்டணியில் ஒற்றுமையாக செயல்பட்டு நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றோமோ, வரும் சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஓரணியில் நின்று வெற்றி வாகை சூட வேண்டும் என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனத்தின் துறை அமைச்சர் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தாமோ அன்பரசன், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், மறைமலை நகர செயலாளர் மற்றும் நகராட்சி மன்ற தலைவர் சண்முகம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் தமிழின தலைவரே திராவிட முதல்வரே என்ற தலைப்பில் வாழ்த்தரங்கம் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இங்கே ரகசியமாக கடைசி நேரத்தில் தேர்தலை வாக்காளர் பட்டியலை நாம் அனைவரும் ஏற்றிருக்கிறோம். போராடுவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று தலைவர் சொல்லியிருக்கிறார். ஆக
அந்த புள்ளி விவரங்களே சொல்லுது. இந்த மாதிரி இந்த பள்ளிக்கு வருகின்ற குழந்தைகள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைமை தீர்மான குழு செயலாளர் அருமையண்ணன் மீரா வைத்தியலிங்கம் அவர்களே,
என்ற சூழ்நிலையை தலைவருடைய பிறந்த நாளிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
உள்ளிட்ட நகராட்சி பேரூராட்சி தலைவர்கள் உள்ளிட்ட தொண்டர்கள் உள்ளிட்ட இந்த அவையை வணங்கி மகிழ்ந்து இப்பொழுது தமிழின.
உயிரே நறுந்தேனே.
செயலினை மூச்சினை உனக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மாரியம்மன் கோவிலின் மாசி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் மாரியம்மன் கோவிலின் மாசி திருவிழாவை முன்னிட்டு பழனி நகரம் ஏழாவது வார்டு மகளிர் மற்றும் தேரடி பொதுமக்கள் சார்பாக பதினாறாம் ஆண்டு பால்குட ஊர்வலம் கொண்டுவரப்பட்டது. தொடர்ந்து திருக்கம்பத்திற்கு புனித நீர் தீர்த்தம் ஊற்றப்பட்டு மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திண்டுக்கல் சுற்றுச்சூழல் அணி கிழக்கு மாவட்ட தலைவரும் மூத்த நகர்மன்ற உறுப்பினருமான சுரேஷ் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வேணுகோபால், சந்து, கீர்த்தனா, பார்த்திபன் மற்றும் வடக்கு ரத வீதி மல்லிகா உட்பட மகளிர் அனைவரும் ஏற்பாடு செய்திருந்தனர்.
ரிஷிவந்தியம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளையொட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கிய மாவட்ட கழக செயலாளர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை அடுத்துள்ள சித்தப்பட்டினம் பகுதியில் புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவையொட்டி அவரது திருவுருவ படத்திற்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கும் மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு ரிஷிவந்தியம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் துரைராஜ் ஏற்பாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ரிஷிவந்தியம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மாவட்ட, ஒன்றிய, கிளை கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, டாக்டர் புரட்சி தலைவி அம்மா, டாக்டர் புரட்சி தலைவி அம்மா, டாக்டர் புரட்சி தலைவி அம்மா, டாக்டர் புரட்சி தலைவி அம்மா.
விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மாசிமக பிரம்மோற்சவ கொடியேற்ற நிகழ்வு நடைபெற்றது.
மாசி மகத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுரை விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்திற்கு தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்டவைகளால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் ஓம் நமச்சிவாயா என்ற பக்தர்கள் கோஷத்துடன் கொடியேற்றும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் பக்தர்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த விநாயகர், முருகர், விருத்தாம்பிகை, விருத்தகிரீஸ்வரர், சண்டிகேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திமுக சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு சைவ உணவு முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வழங்கினார்.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுகவினர் தமிழகம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மேம்பாலம் அருகே திமுக சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொருளாளர் ரமணன் தலைமையில் சைவ உணவு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு சைவ உணவையும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு தேர்வு எழுதும் உபகரணங்களை வழங்கினார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, மாவட்ட அவைத் தலைவர் டாக்டர் சேகர், நகர செயலாளர் கண்ணன், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், நகர துணை செயலாளர் கௌதமன், மயிலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பெண்கள் விடியல் பயணம் அரசு பேருந்தில் கட்டணமில்லாமல் பெண்கள் சென்று இன்றைக்கு தன்னுடைய வாழ்வாதாரத்தை நிலைநாட்டிக் கொள்ளுகிற நிலை இருக்கிறது. படித்தவர்கள், வேலைக்கு செல்லுபவர்கள், பெண்கள், கூலி வேலைக்கு செல்லுகிற பெண்கள்.
எப்பா கௌதம் பிஸ்கட் பாக்கெட் இருக்குதாப்பா? கொடுப்பா.
கடலூரில் பன்னாட்டு லைன் சார்பாக பாடலி மண்டல சந்திப்பு திருப்பாப்புலியூர் ஆயிர வைசிய திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
கடலூரில் பன்னாட்டு லைன் சார்பாக பாடலி மண்டல சந்திப்பு திருப்பாப்புலியூர் ஆயிர வைசிய திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மண்டல தலைவர் லயன் உமாசங்கர் தலைமை தாங்கினார். வேளாண்மை குழு தலைவர் லயன் பாடலி சங்கர் வரவேற்புரையாற்றினார். மண்டல தலைவர் உமாசங்கர் எழுச்சி உரையாற்றினார். மாவட்ட ஆளுநர் சுபாஷ் சந்திரபோஸ் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் அனிதா ரமேஷ், மதனகோபால், ஜெயஸ்ரீ முருகேசன், கோபி கிருஷ்ணா, ராஜா சுப்பிரமணியம், கனகதாரா, கல்யாணகுமார், இளங்கோவன் மற்றும் லயன்ஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் வேளாண்மை குழு செயலாளர் சின்னமணி நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ராஜராஜன், கிரிதர பிரசாத் ஆகியோர் செய்திருந்தனர்.
கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டை உலகிலேயே மிக உயரமான பதினெட்டு அடி உயர விஸ்வரூப அஷ்டாதச பூஜ மகாலட்சுமி துர்க்கையம்மன் திருக்கோவிலில் நூதன சிலைக்கு கால்கோள் விழா நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டையில் ஸ்ரீ ஆதிசக்தி பீடம் ஆன்மீக குழு சார்பில் மங்களம்பேட்டை விருத்தாச்சலம் பைபாஸ் சாலையில் சக்தி நகரில் உலகிலேயே மிக உயரமான பதினெட்டு அடி உயர விஸ்வரூப அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்கை அம்மன் திருக்கோவில் நூதன சிலை கருக்கோள விழா மங்களம்பேட்டை முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம் நடைபெற்றது. இதில் தவில், நாதஸ்வர இசை, பம்பை உடுக்கை, ஒளி மிராசு மேளம் புடை சூழ மிக பிரம்மாண்டமாக ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தின் நிகழ்வுகள் ஆலய நிர்வாகி சுந்தரமுருகன் குருக்கள் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த கருகோள விழா திருப்பணி மற்றும் திருப்பணி விழா குழுவினர்கள் இன்ஜினியர் கமலக்கண்ணன், ஜவுளிக்கடை சரவணகுமார், ஜெயராமன், ஆச்சாரி, ஜெயக்குமார், ராயப்பன், கிறிஸ்வரன், பரணிதரன், சதீஷ், முத்தையன், கிஷோர், சாபித், மாணிக்க முருகன், நாகராஜ், தேவராஜ் உட்பட அனைவரும் முன்னின்று நடத்தினர். ஸ்ரீ ஆதிசக்தி பீடம் ஆன்மீக குழு மகளிரணி தலைவி புவனேஸ்வரி சுந்தரமுருகன் நன்றி கூறினார். இதில் கிறிஸ்வர சிவம், பரணிதர சிவம் அனைவரையும் வரவேற்றனர். தொடர்ந்து ஆலய வளாகத்தில் தற்காலிக பீடத்தில் சிலை நிறுவப்பட்டது.
உராசாம கொண்டு வாங்க வெளியில. கைகள் வந்து உராசக்கூடாது. இறக்கலாம், இறக்கலாம். ஐயா, முதற் பொருளாகவில்லையே சக்தியே வே முதற் பொருளாகவில்லையே.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்டம் மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா செஞ்சி கிழக்கு ஒன்றியம் சார்பில் விநாயகபுரத்தில் நடைபெற்றது.
மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது ஆண்டு பிறந்த நாள் விழா மாபெரும் நலத்திட்டம் மற்றும் அன்னதானம் வழங்கும் விழா செஞ்சி கிழக்கு ஒன்றியம் சார்பில் விநாயகபுரத்தில் நடைபெற்றது. இதில் செஞ்சி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சோழன் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகம் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி ஏழை எளிய மக்கள் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு பேருக்கு தையல் இயந்திரம், மருந்து தெளிப்பான், குக்கர், மிக்சி, கிரைண்டர், ஃபேன் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிருத்திவிராஜ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் அருண் தத்தன், அனந்தபுரம் நகர கழக செயலாளர் சங்கர், பொதுக்குழு உறுப்பினர் சுலோச்சனா, செஞ்சி தொகுதி வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் வேலவன், ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் தேவராஜ், ரங்கநாதன், பூவரசி, ஜெரீனா, நாகராஜ், ரங்கநாதன், நாராயணன், சார்பணி செயலாளர்கள் சேகர், கிருஷ்ணராஜ், கமலா, நாராயணன், ரவிச்சந்திரன், அபிமன்னன், சரவணன், கோவிந்தன், ஜெயபிரகாஷ், செந்தமிழ், சம்பத், தமிழ்ச்செல்வன், கவுன்சிலர் துரை, மாவட்ட சார்பு நிர்வாகிகள் புண்ணியகோட்டி, ரங்கநாதன், துரைசாமி, பவானி, சதீஷ்குமார், சூரியபிரகாஷ், வெங்கடேசன், ஒன்றிய நிர்வாகிகள் ரங்கன், வெற்றி, சக்தி, அண்ணாமலை, சதீஷ்குமார், காதர் பாஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக ஒன்றிய துணை செயலாளர் ரங்கநாதன் நன்றி கூறினார்.
ஏற்பட்டு நான்கு ஆண்டு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்று நாலு வருஷம் ஆச்சு. இந்த நான்கு ஆண்டு காலத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு.
அம்மாதான் கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதில் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும் இருக்கும்.